பட்டாக்கத்தி ஸ்கெட்ச், பட்டாக்கத்தி ஸ்கெட்ச், சிசிடிவி ஃபுட்டேஜ், கதற கதற மரண ஓலம், இரத்த வெள்ளத்தில் திருப்பி திருப்பி இந்த வார்த்தைகளையே பயன்படுத்திய யூடியூபுகள், பல்வேறு யூடியூபர்கள், புலனாய்வு புலிகளான அந்த யூடியூப். ஆம்ஸ்ட்ராங் என்ற தோசைக்கல்லில் மாவை ஊற்றி தோசையை சுட்டு வித்துட்டு போயிட்டாங்க. மிஞ்சியது என்ன? ஒரு தலைவனை காப்பாத்துறதுக்கு ஒரு ஐந்து தொண்டர்கள் போதுங்க. ஐந்து தொண்டர்கள் போதும் ஒரு தலைவனை காப்பாற்ற. ஆனால் ஐநூறு குண்டர்கள் இருந்தாலும் ஒரு கேங் லீடரை காப்பாற்ற முடியாது. ஐநூறு பேரும் கால் கிளப்பி ஓடி போயிடுவானுங்க. ஆம்ஸ்ட்ராங் யார்? கேங் லீடரா, அரசியல் தலைவரா? வாங்க பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். தொடர்ந்து பேச்சுரிமை சேனலோடு இணைந்திருக்கின்ற நண்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கடந்த ஐந்தாம் தேதி கொல்லப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் புத்த மத முறைப்படி திருவள்ளூர் மாவட்டத்தில் புதைக்கப்பட்டு விட்டார். கொல்லப்பட்டதிலிருந்து தினமும் ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு யூடியூபர்கள் இந்த மேற்கண்ட விஷயங்களை திருப்பி திருப்பி அரைத்த மாவையே அரைத்து ஒரு வழி பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த ஸ்டோரியின் ஸ்டோரியினுடைய ஆரம்பத்தில் நான் ஒரு கதை சொல்கிறேன். மகாபாரதத்தில் வருகின்ற ஒரு கதை. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறீங்க. தொடர்ந்து அந்த கதை, அந்த வார்த்தை, அது உங்களுடைய டிராவல் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் இதை சரியாக ஒரு அரசியல் தலைமைக்கும் கேங் லீடருக்கும் உள்ள வித்தியாசம், உலக நடைமுறை, இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். மகாபாரதத்தினுடைய மிக மிக அருமையான அற்புதமான அந்த கதை சொல்லும் இடம் என்ன தெரியுமா? நச்சு பொய்கை. நச்சு பொய்கையில் தர்மன் தவிர அத்தனை பேரும் மாட்டிக்கிட்டு பிணமாக கிடக்கிறார்கள். அந்த குல தடுக்கப்பட்ட ஃபர்பிடன் டேங்க், தடுக்கப்பட்ட அந்த குளத்தின் தண்ணீரை குடி குடித்துவிட்டு பிணமாக கிடக்கிறார்கள். கடைசியாக தர்மன் குடிக்கப் போகும் பொழுது அந்த யட்சன் கேட்கிறார், நில், என்னுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லு. சரி அப்படின்னு கேட்க சொன்ன உடனே சரியாக எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிவிடுகிறான் தர்மன். கடைசியாக அந்த யட்சன் தர்மனுடைய கண்களுக்கு பிரசன்னமாகி, என்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் மிக சிறப்பாக பதில் சொன்னாய், உனக்கு ஒரு வரம் தர்றேன். யாராவது ஒரு தம்பியை நீ உயிரோடு எழுப்பிக் கொள்ளலாம், அப்படியானால் யாரை நீ எழுப்புவாய் அப்படின்னு கேட்குது. ஒரு கணம் யோசித்த தர்மன் மிக அற்புதமாக பதில் சொல்லுகிறான். அகன்ற தோள்களும் நீண்ட கைகளும் அழகிய கண் தாமரை கண்களும் சியாமள நிறமும் கொண்டு ஆச்சா மரம் போல் வீழ்ந்து கிடக்கும் என் அருமை தம்பி நகுலன் உயிருடன் வரட்டும் என்கிறார் தர்மன். அதுக்கு யக்ஷன் திருப்பி கேட்கிறான், என்னப்பா இது, பதினாயிரம் யானைகளின் பலத்திற்கு ஒப்பான பீமன் அல்லவா உனக்கு மிகவும் பிடித்த தம்பி என்கிறார்கள். தவிரவும் அர்ஜுனனின் சாமர்த்தியம் அல்லவா உன்னை காக்க வல்லது, இரண்டையும் விட்டுவிட்டு நீ நகலனின் நகுலனின் உயிரை கேட்டாயே அப்படின்னு உடனே தர்மன் சொல்றான், ஒரு மனிதனை காப்பது அர்ஜுனனோ பீமனோ அல்ல, அவன் கடைப்பிடிக்கும் தர்மமே அவனை காக்கிறது. புறக்கணிக்கப்பட்டால் அந்த தர்மமே அவனை கொல்லுகிறது. அதாவது ஒரு மனிதனை அவன் கடைபிடிக்கும் தர்மமே காக்கிறது, புறக்கணிக்கப்பட்டால் அந்த தர்மமே அவனை கொல்லுகிறது. சரி, இப்போ நம்ம பார்க்கலாம். திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய ஸ்டோரி என்பது, சிறு வயதில் அவர் ஒரு மைக்ரண்ட். அவருடைய பெற்றோர் பெற்றோர்கள் பிழைப்பிற்காக பர்மா சென்று திரும்பி அகதிகளாக திரும்பி வந்து சென்னையில் வாழ்விடம் தேடியவர்கள். அவர்களுடைய பிள்ளைதான் ஆம்ஸ்ட்ராங். சிறு வயதிலேயே ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டானவர், குத்துச்சண்டை வீரர், மிக அருமை அருமையான குத்துச்சண்டை வீரர். அதனால் அவர் அவருக்கு பலசாலி. அதனால் அவருக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரங்கநாதனுடைய குழுவில் ஒரு இடம் கிடைக்கிறது. தன்னை வளர்த்து கொள்ளுகிறார். அதன் பிறகு ஐசிஎஃப் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வந்து வழக்கறிஞராக, அவர் எப்படி சர்டிஃபிகேட் வாங்கினாரோ தெரியாது, வழக்கறிஞராக அந்த காலத்திலேயே ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறாரு. வழக்கறிஞர் என்ற ஒரு தகுதியும் அவருக்கு வந்து சேருகிறது. ஐசிஎஃப்ல இருந்து ஐசிஎஃப்ல இருக்கிற அந்த தகராறுகள், ஐசிஎஃப் கான்ட்ராக்டுகள், அதில் மேன் பவர் சப்ளை, இப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வருகிறார். பிறருக்கு உதவுகின்ற குணம் அதிகம். இன்றைக்கும் புரசைவாக்கத்திலிருந்து அவருடைய கொடி பறந்த புரசைவாக்கத்திலிருந்து ஐசிஎஃப் அயனாவரம் அந்த பகுதிகளிலெல்லாம் நீங்கள் யாராவது ஒரு வாரிசு இல்லாதவங்க, அமைதியான குடிமக்கள், வாரிசு இல்லாதவர்கள், அவங்களுடைய இடத்தை பிடுங்கி கோடிக்கணக்கான விலை போகிற இடமா வீடாக இருக்கும், ஆனால் ஏழையாக இருப்பாங்க, அன்றாட வருமானத்துக்கு கஷ்டப்படுவாங்க. அவர்களுடைய இடத்தை பிடுங்கி கொண்டு அதை ரியல் எஸ்டேட் அதிபர்களிடம் விற்பதற்கு ஒரு கும்பல் ரெடி பண்ணும், அரட்டுவாங்க, மிரட்டுவாங்க. அவர்களுக்கெல்லாம் ஆபத் பாந்தவன், அநாத ரட்சகன் நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் தான். ஆம்ஸ்ட்ராங்கிட்ட சொன்னால் போதும், அவர் நல்லவர் கெட்டவர்களை பார்த்து சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் ஆம்ஸ்ட்ராங் செய்த சேவை. அதே சமயம் ஆம்ஸ்ட்ராங் ரெண்டாயிரத்தி ஆறில் தான் அவர் ரெண்டாயிரத்தி ஆறு கலைஞர் ஆட்சியில் நடந்த மாநகராட்சி தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்களில் திராவிட முன்னேற்ற கழகம் சென்னை மாநகராட்சி முழுவதையும் பூத் கேப்சரிங் பண்ணி அத்தனை தொகுதிகளிலும் ஜெயிக்கிறாங்க. அதே சமயம் புரசைவாக்கத்தில் நின்ற நூற்றி முப்பத்தி ஆறாவது வார்டுன்னு நினைக்கிறேன், புரசைவாக்கத்தில் நின்ற ஆம்ஸ்ட்ராங் மட்டும் ஜெயிக்கிறார். இது கோர்ட்டுக்கு போகுது இந்த விஷயம். கோர்ட் ஆம்ஸ்ட்ராங் வெற்றி பெற்ற தொகுதி தவிர அத்தனை தொகுதிகளுடைய தேர்தலையும் ரத்து செய்து தள்ளுபடி செய்து ரத்து செய்யுது. இதெல்லாம் இந்த வரலாறெல்லாம் நம்ம திரும்பி பார்க்க வேண்டும். அந்த வெற்றிக்கு பிறகு தலைவராக இருந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக இருந்த செல்வ பெருந்தகை இவரை செயலாளர் ஆக்குறாரு. அதன் பிறகு செல்வ பெருந்தகை இடம் மாதிரி இடம் மாதிரி காங்கிரஸ் கட்சிக்கு செல்கிறார். அந்த இடத்துக்கு செல்வ ஆம்ஸ்ட்ராங் வர்றாரு. ஆம்ஸ்ட்ராங் ஒரு அகில இந்திய கட்சியினுடைய தலைவராக கோலோச்சுகிறார். பகுஜன் சமாஜ் கட்சியில் இருந்தாலும் அவர் ஒரு தன்னை ஒரு அரசியல் தலைவராக நிலைநிறுத்திக் கொள்வதில் காட்டிய ஆர்வத்தை விட ஒரு கேங் லீடராக, ஒரு கேங்ஸ்டராகத்தான் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறார். நீங்க நான் முன்னரே சொன்னது ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி ஒரு அரசியல் தலைவனை காப்பதற்கு ஐந்து தொண்டர்கள் போதும். இப்ப திருமாவளவன் இருக்காரு, சீமான் இருக்காரு. இவங்களையெல்லாம் காப்பாற்றுவதற்கு அவர்களுடைய பேச்சு பேச்சு தான் தொண்டர்களை கட்டி போடுகிறது, அவர்கள் பால் ஈர்க்கிறது. ஒரு தலைவனுக்காக உயிர் தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு தொண்டனை தயார்படுத்துவது நாலங்குல நாக்கு. அது தவிர கையில் இருக்கிற துப்பாக்கியோ பணமோ அல்ல. அந்த நான்கங்குல நாக்கு தான் ஒரு தலைவனை முன்னிறுத்துகிறது. அவனை அந்த உயிரோட்டமாக இந்த தலைவன் தேவை, இந்த தலைவனுக்காக நம்ம உயிரை கூட கொடுக்கலாம் என்று வெறித்தனமான ஒரு மனநிலைக்கு தொண்டர்களை தள்ளுவது இந்த நான்கு அங்குல நாக்கு. இதில் தங்களுக்காக ஒரு தொண்டர் பலத்தை உருவாக்கி கொண்டவர்கள் திரு திரு திருமாவளவன், சீமான் மற்றும் இன்னும் சில தலைவரை சொல்லலாம். ஏன் நம்ம அண்ணாமலையை கூட சொல்லலாம். அவருக்கும் குறிப்பிட்ட தொண்டர்கள் இருக்காங்க. ஆகவே இவர்கள் தாக்கப்படுகின்ற பொழுது தொண்டர்கள் கேடயமாக நிற்பார்கள். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் தன்னுடைய நாவன்மையை பயன்படுத்தி ஒரு தலைவராக வளர்வதை விட காசு பணத்தை காட்டி ஐநூறு நூற்றுக்கணக்கான குண்டர்களை வளர்த்தார். நீங்க தொண்டர்கள் ஐந்து தொண்டர்கள் போதும் ஒரு தலைவனை காக்க. ஆனால் ஐநூறு குண்டர்கள் இருந்தாலும் ஒரு கேங் லீடரை காப்பாற்ற முடியாது. ஓடி போயிடுவான், கால் கிளப்பி ஓடி போயிடுவான். இவங்க எல்லாம் வாங்கி திங்கிறதுக்கு வந்தவங்க. இவர்கிட்ட பணம் இருக்கு, இவர்கிட்ட போனா வாழலாம், சொகுசாக இருக்கலாம் என்று வந்தவர்கள், வாங்கி திங்க புறக்கி திங்க வந்தவங்க தான் அவங்க எல்லாம். இந்த குண்டர்களை நம்பி, இதுதான் ஒரு கேங்ஸ்டராக இருந்தால் அவர்களுடைய தலையெழுத்து இப்படித்தான். அதான் நான் சொன்னேன், அதாவது புறக்கணிக்கப்பட்டால் அந்த தர்மமே அவனை கொல்லுகிறதுன்னு சொன்னல. ஆம்ஸ்ட்ராங் தன்னை ஒரு கேங் லீடராக அடிதடி எல்லாத்திலையும் பயணித்து கொண்டிருந்த பொழுது அவருக்கு தைரியம் அதிகம், அவருடைய உடல்வாக எல்லாத்துக்குமே தயாராக இருந்தது. எது வேண்டும் எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணுவாங்க. அதே சமயம் வரு பணம் வர வர வசதியான வாழ்க்கைக்குள்ள நீங்கள் போய் உங்களுடைய உடல் அமைப்பு மாதிரி சுகங்களை போகங்களை அனுபவிக்க ஆரம்பித்து குளிரூட்டப்பட்ட வீடு, குளிரூட்டப்பட்ட கார், இதுக்குள்ள வரும்போது ஊழ்வினை உங்களை கட்டி போட்டுவிடும். சோம்பல் என்ற ஊழ்வினை உங்களை கட்டி போட்டு நீங்க களத்தில் நின்று போராடுகிற ஆற்றலை இழந்து விடுவீர்கள். ஈஸியா வந்து போட்டு தள்ளிட்டு போயிடுவாங்க. நீங்க களத்தில் வியர்வையோடும் பசியோடும் தொண்டர்களோடு தொண்டர்களாக நின்றால் உங்களுக்கு அழிவே கிடையாது, உங்களை யாரும் சாய்க்க முடியாது. அவரே அன்னைக்கு நாலு பேர் அடிச்சு விரட்டியிருப்பார். ஆனால் வசதியான வாழ்வுக்கு ஒரு தலைவன் பழகிவிட்டால், ஒரு கேங் லீடர் பழகிவிட்டால் பிரச்சனை அங்குதான் வரும். உங்களால் எதிர்த்து நிற்க முடியாது. இந்த வசதியான வாழ்க்கை என்பது உங்களை ஓடத்தான் சொல்லும், பயமுறுத்தும், பயத்தை கொண்டு வரும், ஓடச் சொல்லும். இப்படித்தான் இதுதான் நடந்தது ஆம்ஸ்ட்ராங். மூன்று நான்கு பேரை ஒரே நேரத்தில் சமாளித்து அடித்து துரத்தக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் நாலே பேர்கிட்ட விழுந்திருக்கார் என்றால் அவருடைய லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு. பணம் இதெல்லாம் வசதிகள் வந்ததற்கு பிறகு தன்னோடு இருக்கிற குண்டர்கள் தன்னை காப்பாற்றுவார்கள் என்று நம்பி நம்பினார். அவங்களும் காலை வாரிட்டு ஓடிட்டாங்க. தன்னை நம்புகிறவன் தலைவனாக இறுதி வரை நீடிக்கிறார். அதான் நான் சொன்னேன், திருமாவளவனோ சீமானவர்களோ நீங்கள் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு தயிர் சாதம் மட்டுமே கொடுத்தீங்கன்னா, அண்ணே பஸ்ஸில் தானே வரணும், அண்ணே ட்ரெயினில் தானே வரணும்னா வருவாங்க. மக்களோடு மக்களாக பயணித்து வருவாங்க. அதனால் அதுதான் ஒரு தலைவனுடைய குணாதிசயம், இலக்கணம். அந்த இலக்கணத்தை மீறினா அவன் தலைவன் கிடையாது. தயிர் சாதம் கொடுத்தாலும் சாப்பிட்டு ஊறுகாயை தொட்டுட்டு சாப்பிட்டு அந்த இடத்துல பேசிட்டு போவாங்க. மக்கள் மத்தியில் பேசிவிட்டு அந்த கூப்பிட்டு அழைத்த தொண்டனுக்கு ஒரு மரியாதை ஏற்படுத்தி விட்டு செல்வார்கள். அதுதான் தலைமைக்கு அழகு. அந்த தலைவனுக்காக தான் தொண்டன் உயிரை கொடுக்க வருவான். இப்படி எந்த காரியத்திலும் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தன்னை ஒரு அரசியல் தலைவனாக நிலைநிறுத்திக் கொள்ளவில்லை. இது இப்ப இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்ற அரசியல் தலைவர்களுக்கு நான் சொல்லுகிற சில விஷயங்கள், விளக்கங்கள். நீங்க முதலே கேங் லீடரா இல்லை அரசியல் தலைவரா என்று முடிவு செய்து கொள்ள வேண்டும். யார் உளவாளி, யார் நண்பன் என்று தெரியாத சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டார் திரு ஆம்ஸ்ட்ராங். யார் உளவாளி, யார் நண்பன், இந்த பயம்லாம் வந்துடும். ஒரு கேங்ஸ்டராக அரசியல் தலைமையிலிருந்து வழுக்கி விழுந்த கேங்ஸ்டராக மாறிவிட்டார். இதுதான் நிலை. ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஒரு அகில இந்திய தலைமை அகில இந்திய தலைமையால் அங்கீகரிக்கப்பட்டு ஒரு மாநில தலைமையாக இருந்த அவர் தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக சென்று இயங்கி தமிழ்நாடு முழுவதும் கட்சியை கட்டமைத்து மக்களை சந்தித்து தமிழ்நாடு முழுவதும் கட்சி வேலைகள் அவர் ஈடு ஈடுபட்டிருந்தால் கிடைப்பதை தொண்டர்கள் தருவதை சாப்பிட்டு கொண்டு அந்த வறுமையான வாழ்க்கைக்கு தன்னை பழக்கெடு ப பழக்கப்படுத்தி கொண்டு எது கிடைத்தாலும் சாப்பிட்டு மக்களை செப்பு சந்தித்து கட்சியை வளர்த்திருந்தால் இன்றைக்கு உயிரோடு இருந்திருப்பார். ஆனால் அந்த பகுஜன் சமாஜ் கட்சி ஆம்ஸ்ட்ராங்கோடு அந்த ஏரியாவோடு அப்படியே இருந்துருச்சு. அவர் கேங்ஸ்டர் வேலையில் பிஸியாகிவிட்டார். இதுதான் அவர் அந்த ஒரு இரண்டும் கெட்டான். அரசியல் தலைவரும் அல்ல, கேங் லீடரும் அல்ல. இதா அதா, இரண்டு படகுகளில் ஒரே நேரத்தில் சவாரி செய்தால் என்ன நடக்கும்? அதுதான் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நடந்தது. ஒரு அரசியல் தலைவன் தொண்டர்களைத்தான் நம்ப வேண்டும். துப்பாக்கி தேவையில்லைங்க. துப்பாக்கியை ஒரு அரசியல் தலைவர் என்பவர் வைத்திருக்கிறார் என்றால் அவர் அரசியல் தலைவரே அல்ல. தொண்டர்களைத்தான் நம்ப வேண்டும், துப்பாக்கிகளை அல்ல. தன் நாக்கைத்தான் நம்ப வேண்டும். தன்னுடைய நாவன்மையை நம்பி தலைவனாக நீடிக்க வேண்டுமே ஒழிய ஆயுதங்களை நம்பக்கூடாது. இதுதான் நடந்தது. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல புறக்கணிக்கப்பட்ட எது எனக்கு அது அவருடைய தர்மமாக எதை அவர் கடைபிடித்தாரோ அதை இறுதி வரை களத்தில் நிற்கிற தர்மத்தை அவர் கடைபிடிக்கவில்லை. அதை புறக்கணித்து விட்டு வசதியான வாழ்க்கைக்கு மாறினார். புறக்கணிக்கப்பட்ட அந்த தர்மம் அவரை கொன்றுவிட்டது. கொல்வதற்கு வாய்ப்பு கிடைத்து விட்டது அவர்களுக்கு. ஆகவே ஒரு ஆம்ஸ்ட்ராங் என்பவர் ஒரு அரசியல் தலைமையாகவும் இல்லாமல், கேங் லீடராகவும் இல்லாமல், இரண்டுக்கும் ஆசைப்பட்டு இரண்டு படகுகளிலும் ஒரே நேரத்திலே சவாரி செய்த நிலையில் இரண்டு படகுகளும் வெவ்வேறு திசையில் பயணித்து விட்டன. கடலுக்குள் விழுந்து விட்டார். இதுதான் நடந்தது. இதில் புலனாய்வுக்கு அதுக்கு இதுக்கு எதுக்கும் வேலை இல்லை. பட்டாக்கத்தி, டூ வீலர் இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது தமிழகத்தில். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.